கி சட்டம் போட்டு வீடெடுத்து, சட்டம் போட்டு வீடெடுத்து, நெக்கி தனி பரமா தொட்டி கட்டி, தனி பரமா தொட்டி கட்டியே. நெக்கி தனி பரத்து தொட்டியிலே, தனி பரத்து தொட்டியிலே, கி வாழத்தார தேடி வந்தோ, வாழத்தார தேடி வந்தோ, நெக்கி வைவ சுகம் பக்க இருந்தா, வைவ சுகம் பக்க இருந்தா. நெக்கி எங்களோட மாளிகையிலே, எங்களோட மாளிகையிலே, நெக்கி தங்கோர இட்டெரியி, தங்கோர இட்டெரியே. நெக்கி தாம்பூலம்பால் காயி, தாம்பூலம்பால் காயியே. நாங்க நீங்க தேடும் பேத்தி எல்லாம், நீங்க தேடும் பேத்தி எல்லாம், நான் தங்காம வந்திருந்தே, தங்காம வந்திருந்தே, நான் தளஞ்சம் மல்லி ஊரணஞ்சே, தளஞ்சம் மல்லி ஊரணஞ்சே. நெக்கி சட்டம் போட்டு வீடெடுத்து, சட்டம் போட்டு வீடெடுத்து, நெக்கி தனி பெறமா தொட்டி கட்டி, தனி பெறமா தொட்டி கட்டியே. நெக்கி தனி பரத்து தொட்டியிலே, தனி பரத்து தொட்டியிலே, எனக்கு வளத்தார தேடி வந்தோ, வளத்தார தேடி வந்தோ, நெக்கி வைவ சுகம் போய் மடியோ, வைவ சுகம் போய் மடியோ. நெக்கி எங்களோட மாளிகையிலே, எங்களோட மாளிகையிலே, நெக்கி தங்கோர இட்டும் இல்லை, தங்கோர இட்டும் இல்லை, நெக்கி தாம்பூலம்பாலும் இல்லை, தாம்பூலம்பாலும் இல்லை. நான் நீங்க இங்கே தேடும் பேத்தி அல்ல, நீங்க தேடும் பேத்தி அல்ல, நான் தங்க நினச்சழுதே, நான் தளஞ்சம் மல்லி சோந்தழுதே, தளஞ்சம் மல்லி சோந்தழுதே. நெக்கி விட்டம் போட்டு வீடெடுத்து, விட்டம் போட்டு வீடெடுத்து, நெக்கி வேலி புறமா தொட்டி கட்டி, வேலி புறமா தொட்டி கட்டியே. நெக்கி வேலி புறத்து தொட்டியிலே, வேலி புறத்து தொட்டியிலே, நெக்கி தேடார தேடி வந்தோ, தேடார தேடி வந்தோ, நெக்கி தெய்வ சுபம் பக்க இருந்தா, தெய்வ சுபம் பக்க இருந்தா. நெக்கி எங்களோட மாளிகையிலே, எங்களோட மாளிகையிலே, நெக்கி வெள்ளீர இட்டெரியி, வெள்ளீர இட்டெரியே, நெக்கி வெங்கலங்கோ வாழ்க்காயி, வெங்கலங்கோ வாழ்க்காயியே. நான் நீங்க தேடும் பேத்தி அல்ல, நீங்க தேடும் பேத்தி அல்ல, நான் எண்ணி மவுந்திருந்தேன், எண்ணி மவுந்திருந்தே.
நான் ஈஸ்வரிய பூரணஞ்சல் ஈஸ்வரிய பூரணஞ்சே. இன்னைக்கு விட்டம் போட்டு வீடெடுத்து, விட்டம் போட்டு வீடெடுத்து, இன்னைக்கு வெளிப்புறமா தொட்டி கட்டி, வெளிப்புறமா தொட்டி கட்டியே. இன்னைக்கு வெளிப்புறத்து தொட்டியிலே, வெளிப்புறத்து தொட்டியிலே தேடார தேடி வந்தோ. இன்னைக்கு தெய்வ சுகம் போய் மடியோ, தெய்வ சுகம் போய் மடியோ. இன்னைக்கு எங்களோட மளிகிலே, எங்களோட மளிகிலே இன்னைக்கு வெள்ளீர இட்டும் இல்லை, வெள்ளீர இட்டும் இல்லை. இன்னைக்கு வெங்கலங்கோவாளும் இல்லை, வெங்கலங்கோவாளும் இல்லை. நான் நீங்க தேடும் பேத்தி அல்ல, நீங்க தேடும் பேத்தி, நீங்க தேடும் பேத்தி அல்ல, நீங்க தேடும் பேத்தி அல்ல. நாங்க எண்ணி நினச்சழுதோள், எண்ணி நினச்சழுதே. நான் ஈஸ்வரியும் சொந்தழுதேல், ஈஸ்வரிய சொந்தழுதே. எனக்கு ஆறு நளரதம்மாள், ஆறு நளரதம்மோ, எனக்குல ஈசுக்குந்திரதம்மாள ஈசுக்குந்திரதம்மோ. இந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுங்க.